வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். செம்மணி மனித புதைக்குழி அவலம், பிரித்தானிய அரசிடம் விடுக்கப்பட்ட கோரிக்கை. கோடிக்கணக்கில் மாயமான அரசாங்க பணம், சிக்கிய முன்னாள் ஜனாதிபதி. குறைந்த வருமானம் பெறுவோர் தொடர்பில் வெளியான தகவல். மாணவர்களின் சுமையை குறைக்க பரீட்சைகளில் ஏற்படவுள்ள மாற்றம். நாமலை கொலை செய்ய நினைத்த அர்ஜுனா நாடாளுமன்றத்தில் அம்பலமான உண்மை. 4 வருட காதல் உறவை முடைத்துக் கொண்ட இளைஞன் காதலி கொடுத்த அதிர்ச்சி. வடக்கில் காணி அபகரிப்பு சதி, அரசுக்கு தொடர் அழுத்தம் கொடுக்கும் சுமந்திரன். யாழ் செம்மணியில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழியில் கண்டுபிடிக்கப்பட்ட எச்சங்கள் குறித்த முழுமையான விசாரணைக்கு ஆதரவளிக்குமாறு பிரித்தானிய நாடாளுமன்ற உறுப்பினர் உமா குமரன் பிரித்தானிய அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பில் தனது எக்ஸ் தளத்தில் பதிவொன்றை வைத்தே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். குறித்த பதிவில் 3 குழந்தைகளின் உடல்கள் உட்பட செம்மணியில் அண்மையில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைக்குழி இலங்கை தமிழர்கள் மீது அரசு ஆதரவுடன் நடத்தப்பட்ட அட்டூழியங்களை ஒரு பேரழிவு தரும் நினைவூட்டல். இந்த கொடூரமான அட்டூழியத்திற்கு சர்வதேச பங்காளிகளுடன் சேர்ந்து முழுமையான விசாரணைக்கு பிரிட்டன் அரசாங்கத்தை ஆதரிக்குமாறு வெளியுறவு செயலாளர் டேவிட் லாம்பிக்கு கடிதம் எழுதியுள்ளார். செம்மணி சித்துப்பாத்து புதைக்குழி அகழ்வில் மொத்தமாக 19 முழுமையான மனித எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் இரண்டாம் கட்ட அகழ்வு பணி இம்மாதம் 26ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. 2019ஆம் ஆண்டு முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவின் ஆட்சிக் காலத்தில் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து 27.5 மில்லியன் ரூபாய் முறைகேடாக பயன்படுத்தப்பட்டதாக முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. நிதி குற்றப்புலனாய்வு பிரிவில் குறித்த முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. எப்பாவள கூட்டுறவு சங்கத்தின் துணைத் தலைவர் PV Lakman Jayawardena இந்த முறைப்பாட்டை செய்துள்ளார். 2017ஆம் ஆண்டு ஜனாதிபதி அலுவலகத்திற்கு செய்யப்பட்ட கோரிக்கையை தொடர்ந்து தனது சங்கத்திற்கு சொந்தமான நிலத்தில் ஒரு மாநாட்டு மண்டபத்தை நிர்மாணிப்பதற்காக இந்த நிதி ஒதுக்கப்பட்டதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த கட்டுமானம் 2019 ஜனவரியில் ஆரம்பித்தது. இருப்பினும் வளாகத்தில் இருந்த பல வியாபார தளங்கள், கதவுகள், ஜன்னல்கள், கூரை தகடுகள் மற்றும் இருக்கைகள் அகற்றப்பட்டு பின்னர் காணாமல் போயுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் மதிப்பிடப்பட்ட செலவு 130 மில்லியன் ரூபாய்களாகும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஜனாதிபதி நிதியிலிருந்து 27.5 மில்லியன் ரூபாய் விடுவிக்கப்பட்டது. ஆனால் இன்று வரை இந்த திட்டம் முழுமையாக்கப்படாமல் உள்ளது என்று முறைப்பாட்டாளர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அஸ்வெசும வேலை திட்டத்தில் காணப்படும் சிக்கல்களை நிவர்த்தி செய்து பயனாளிகளுக்கு ஒரு வேலை திட்டமாக முன்னெடுங்கள் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற நிலையிற் கட்டளை 27(2) கீழான வினாக்களின் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் உள்ள வறிய குடும்பங்களுக்கு நிதி உதவி வழங்கும் நோக்கில் முந்தைய அரசாங்கத்தால் அஸ்வெசும வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. இதனால் பயனாளிகளின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கான ஒரு முயற்சியாக இருந்த போதிலும் வேலைத்திட்டத்தில் உள்ள குறைபாடுகள் காரணமாக உண்மையிலேயே சலுகைகளை பெற தகுதியானவர்கள் சலுகைகளை பெறவில்லை என்று அண்மையில் தெரிவிக்கப்பட்டது. எனவே இந்த குறைபாடுகளை முடியுமான அளவு தவிர்த்துக் கொள்வதற்கு சலுகைகள் வழங்கும் வழிமுறை அவர்களின் தகுதிகள் மற்றும் அவர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கான ஒழுங்குமுறைகளை தொடர்ச்சியாக மதிப்பிடும் திட்டமொன்றை முன்னெடுப்பது மிகவும் முக்கியமான விடயமாகும். எனவே தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சினைகள் குறித்து அரசாங்கத்திடமிருந்து தெளிவான பதில்களையும் விளக்கங்களையும் எதிர்பார்க்கின்றேன். பயனாளிகளுக்கு வழங்கப்படும் உதவித்தொகை குறித்து கேள்வி எழுப்ப வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது என்றும் அவர் கூறியுள்ளார். இதேவேளை அஸ்வெசும வேலை திட்டம் முன்னெடுப்பதன் நோக்கம் யாது? அஸ்வெசும வேலை திட்டத்தின் மூலம் எதிர்பார்க்கப்பட்ட இலக்குகள் இதுவரை அடையப்பட்டுள்ளனவா? ஆயின் அடையாளப்பட்டுள்ள இலக்குகள் யாவை? இந்த வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து வருடாந்தம் வழங்கப்பட்ட சலுகை பெறுநர்களின் எண்ணிக்கை கட்டம் கட்டமாக தனித்தனியாக சமர்ப்பிக்க முடியுமா? இதற்காக வருடாந்தம் செலவிடும் மொத்த தொகை எவ்வளவு? அஸ்வெசும சலுகை பயனாளிகளின் வகைகளை பின்பற்ற அளவுகோல் யாது? அவ்வாறு பயனாளிகளை தேர்ந்தெடுப்பதற்கு பின்பற்றப்படும் வழிமுறை விஞ்ஞான ரீதியாக இலங்கைக்கு பொருத்தமான வழிமுறையா? இந்த வழிமுறை தொடர்பில் அரசாங்கம் திருப்தி அடைகிறதா? புதிய அரசாங்கத்தின் கீழ் அஸ்வெசும நலன்புரி நன்மை உதவிகளை பெறுவதற்காக சமர்ப்பிக்கப்பட்டு 8 லட்சம் விண்ணப்பங்கள் தற்போது மேற்கூறிய வகைப்படுத்தலின் கீழ் வகைப்படுத்தப்பட்டுள்ளனவா? 2025ஆம் ஆண்டு இலங்கை தொடர்பாக உலக வங்கி சமர்ப்பித்த அறிக்கை மற்றும் வறுமை குறித்து அங்கீகரிக்கப்பட்ட ஏனைய ஆராய்ச்சி தரவுகள் குறித்து அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளதா? ஆமெனின் அந்த தரவுகளின் அடிப்படையில் அஸ்வெசும திட்டத்தில் திருத்தங்களை செய்ய அரசாங்கம் எதிர்பார்க்கிறதா? இல்லை என்றால் அரசாங்கத்திடம் காணப்படும் மாற்று திட்டம் யாது? வறுமையை ஒழிக்க அரசாங்கம் குறிப்பிடத்தக்கதொரு வேலை திட்டத்தை முன்வைக்குமா? இதன் மூலம் அரசாங்கத்தினால் எதிர்பார்க்கப்படும் மைல்கற்கள் யாவை ஆகிய கேள்விகளை சஜித் பிரேமதாச முன்வைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் தற்போதுள்ள பாடசாலை பரீட்சை வடிவங்களை மாணவர்களுக்கு ஏற்ற வகையில் மாற்றுவதில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. பரீட்சைகளின் சுமையை குறைப்பதன் மூலம் இதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. 5ஆம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சை, காபோத சாதாரணதர மற்றும் உயர்தர பரீட்சைகளால் மாணவர்களின் மனதில் ஏற்படும் மன அழுத்தத்தை குறைப்பதற்கு அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. இதன் மூலம் பரீட்சை வடிவங்களில் விரிவான மாற்றத்தை ஏற்படுத்துவதே இந்த திட்டத்தின் நோக்கமாகும் என கல்வி அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. அடுத்த சில ஆண்டுகளை கருத்தில் கொண்டு இந்த மாற்றத்தை செய்ய கல்வி அமைச்சு திட்டமிட்டுள்ளது.
ஒரு காலத்தில் தனது அப்பாவை கொலை செய்த நாமல் ராஜபக்ஷவை கொலை செய்ய நினைத்ததாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், எனது அப்பாவை கொலை செய்த நாமல் ராஜபக்ஷவை நான் கொலை செய்ய வேண்டும் என்று ஒரு காலத்தில் நினைத்துக் கொண்டிருந்தேன். இன்று போய் அழகாக கதைத்தேன். அவ்வளவு பகை எனது இதயத்தில் இருந்தது. நான் சிறு வயதாக இருந்தபோது சிங்கள மக்கள் என்பவர்கள் பேய் போல என்று கூறினார்கள். சிங்களவர்கள் ஏனைய மக்களின் வயிற்றை பிளந்து சாப்பிடுபவர்கள் என கூறினார்கள். அந்த காலத்தில் சிங்களவர்களை கண்டதில்லை, சிங்களம் புரியாது, அவர்களுடன் பழகியதும் இல்லை. ஆனால் சிங்களவர்களை தவறானவர்கள் என நினைத்துக் கொண்டிருந்தோம். சிங்களவர்களிடம் தமிழர்கள் எல்லாரும் புலிகள் என கூறியிருந்தார்கள். இப்போது அது அத்தனையும் முழுமையாக மாற்றியுள்ளோம் என்று அவர் கூறியுள்ளார். 4 வருடங்களாக காதல் உறவில் இருந்த பல்கலைக்கழக மாணவியான இளம் பெண்ணின் தகாத புகைப்படங்களை இணையத்தில் வெளியிட்டு காதல் உறவை முறித்துக் கொண்டதாக கூறிய இளைஞன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மத்தைக்குட குடமடுவ வீதி சிஷில் செவன பூங்காவில் வசிக்கும் இளைஞன் ஒருவரே இவ்வாறு கைது செய்துள்ளதாக கணினி குற்றப்பிரிவு தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் குறித்த இளம்பெண் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளார். முறைப்பாடு அளித்த பெண் மற்றும் மற்றொரு பெண்ணின் தகாத புகைப்படம் மற்றும் தகாத வீடியோக்கள் அடங்கிய மொபைல் போன் மடிக்கணினியுடன் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். தெற்கு மாகாணத்தைச் சேர்ந்த 26 வயதான குறித்த பெண் மேலதிக கல்விக்காக 2022ஆம் ஆண்டு கோமாகமவில் உள்ள ஒரு தனியார் பல்கலைக்கழகத்தில் சேர்த்துள்ளார். இதன்போது அதே பல்கலைக்கழகத்தில் படிக்கும் குறித்த இளைஞனை சந்தித்த பின்னர் காதல் உறவு வளர்த்துக் கொண்டதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.